வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாக கருதப்படும் மருதமலை முருகன் திருக்கோயிலை பற்றி இந்த பதிவில் காணலாம். இத்திருக்கோயில் கோயம்புத்தூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை மேல் அமைந்துள்ளது. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற தலம் இது. சுப்பிரமணிய சுவாமி, dhandayuthapani, மருதாசலமூர்த்தி மற்றும் மருதன் என்றும் இங்குள்ள முருகக் கடவுளை அழைக்கிறார்கள். இத்தலத்தின் விருட்சம் மருதமரமாகும். தீர்த்தம் மருத தீர்த்தம். மருத மரத்தின் அடியிலிருந்து இந்த தீர்த்தம் உற்பத்தியாகி வருவதாக சொல்கிறார்கள். இந்த தீர்த்தமே சுவாமியின் அபிஷேகத்திற்கு பயன்படுகிறது. மருத மரங்கள் நிறைந்ததும் நோய் நீக்கும் மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய பல மூலிகைகள் நிறைந்த எழில் மிகுந்த இம்மலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியைச் சேர்ந்தது. தேவார பாடல் பெற்ற தலமான திருமுருகன்பூண்டி கோயில் கல்வெட்டுக்களில் மருதமலை கோயில் 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக தகவல்கள் உள்ளன. முற்காலத்தில் மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்த மருதமலை முருகன் கோயில் தற்போது இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மருதமலை முருகன் கோயிலில் இரண்டு சந்நிதிகள் உள்ளது. ஒன்று ஆதி மூலஸ்தானம், இரண்டு dhandayuthapani சன்னதி. ஆதி மூலஸ்தானத்தில் சுப்பிரமணியர், வள்ளி மற்றும் தெய்வானை ஆகிய மூவரும் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார்கள். 18 சித்தர்கள் ஒருவரான பாம்பாட்டி சித்தரின் குகை கோயில் இங்கு அமைந்துள்ளது. சில காலம் இந்த குகையில் pammpati sidthar வசித்து வந்தார். ஆதி மூலஸ்தானத்திற்கு பின்னால் பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டுகள் உள்ளன. குகை கோயிலுக்கு செல்லும் வழியில் சப்தகன்னியர் சந்நிதி அமைந்துள்ளது.
pammpati sidthar குகைக்கோயில் குடைவரை அமைப்பில் உள்ளது. பாம்பு வடிவில் ஒரு பாறை அமைந்துள்ளது. பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் பாம்பு வடிவில் காட்சி அளித்தார் என்று தல வரலாறு கூறுகிறது. பாம்பாட்டி சித்தர் 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். பல மூலிகைகளின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றிய அவரது குறிப்புகள் உள்ளது. பாம்பாட்டி சித்தர் தற்பொழுதும் இங்கு முருகனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். தினமும் இவரது சன்னதியில் ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி வைத்து விடுகிறார்கள். சித்தர் இந்த பாலை முருகனுக்கு அபிஷேகம் செய்வதாக நம்பப்படுகிறது. மறுநாள் இந்த பால் குறைந்திருக்குமாம். ஆதி மூலஸ்தானத்திற்கும் dhandayuthapani சன்னதிக்கும் இடையே அரசு, அத்தி, வேம்பு, வன்னி மற்றும் கொரக்கட்டை ஆகிய 5 மரங்களுக்கடியில் 5 முகங்களுடன் பஞ்ச விருட்ச விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. 5 மரங்கள் இணைந்த ஒரே மரத்தின் அடியில் இருப்பதால் இவரை பஞ்ச விருட்ச விநாயகர் என்று அழைக்கிறார்கள். மருதமலை அடிவாரத்தில் தான்தோன்றி விநாயகர் சன்னதி உள்ளது. இந்த விநாயகர் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். இரண்டாவது சன்னதியின் கருவறையில் தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கும் முருகனின் சிலை முருகனின் அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தரால் வடிவமைக்கப்பட்டது. முருகனின் வாகனம் மயில் ஆகும். இத்தலத்தில் குதிரையும் முருகனின் வாகனமாகும்.
பொருட்களை கொள்ளையடித்துச் சென்ற திருடர்களை குதிரை மீதேறி சென்று பொருட்களை மீட்டு வந்தார் முருகப்பெருமான். குதிரையில் முருகப்பெருமான் வேகமாக சென்றபொழுது குதிரை மிதித்த இடத்தில் பள்ளம் உண்டானது. குதிரையின் கால் தடம் ஒரு பாறையின் மீது உள்ளது. இக்கல்லை குதிரை குளம்புக்கல் என்று அழைக்கிறார்கள். பல சிறப்புகள் வாய்ந்த மருதமலை முருகப்பெருமானின் கோயிலுக்கு வந்து முருகனின் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம்பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் உண்டு செல்வோம்.
இம்மலைக்கு செல்வதற்கு படிக்கட்டுகளும் சிறிய பேருந்து வசதியும் உள்ளது.
ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம்.
இந்த பதிவில் வரலாற்று பிழைகள் மற்றும் தங்களின் மேலான கருத்துக்களை
வையம் உள்ளனை என்னவன் கோவிலை தேடி வந்து உச்சத்தில் வாழ்ந்திருப்போம்.
கமெண்டில் பதிவிடவும்.
வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு.
லைக் மற்றும் ஷேர் செய்யவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Agamanathan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்.
நன்றி.